உனக்கா நான் என்ன எழுதி வச்சிருக்கேன் தெரியுமா?
என்னத்தை படிச்சு கிழிச்சு காமி பாப்பேன் எடு.
ம்
யார் இது? நீ அடி எதுனா ஆச்சரியமா இருக்கடி.
பாரு.
ஏண்டி என்னடி இளவு கருமாந்திரம் பண்ணி வச்சிருக்கங்க பாரு.
என்ன?
புது ஜாமெட்ரி பாக்ஸ் எவன் கஷ்டப்பட்டு பாவம் அவன் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தாலும் ஆசைப்பட்டு தெரியல, நாசுக்கா களவாண்டு வந்துட்டியாடி.
ஆமா, கேட்டா நீ தரவே இல்லை.
ஓ, அப்போ வாங்கி கொடுக்கலாம் களவாண்டுவேன்.
அதாங்கிறது எங்களுக்கு பரம்பரை புத்தி.
களவாங்கிறது உங்க பரம்பரை பத்தி.
ஆமா, ம்
அதுட்டு மூதேவி மாவள உன்னை எந்த நேரத்துல உங்க அப்பங்காரன் பெத்தான்னு தெரியல, புரியுதா? என்னடி போன் அடிக்க சத்தம் கேக்குது?
ஒண்ணும் இல்லைங்க,
ஏ என்ன ஒண்ணும் இல்லாம ஏதும் இல்லாம பண்ணிக்கிட்டு எப்படி என்ன கருமா எளவு கருமா இது? யார் விட்டு போன்றி? இது எங்க இருந்து களவாண்டு வந்த?
டீச்சர் விட்டு
அடி மவள, மூதேவி மவள, உன் டீச்சரை போடலாம் மாதிரி களவாண்டு சொன்னா யாரு பதில் சொல்றது?
எங்கே போனான்னு தெரியல, நாசம் போனேன். நம்ம ஸ்கூல்ல விட்டு அவன் ஜாலியாக இருக்கேன். ஒருவேளை அத்தம்மா கூட ஓடி போயிட்டாலும் என்ன யாராச்சும் கேள்வி பின்னாடி பொண்ணு கூட பத்திரிவேன். வரட்டு, அவனை வச்சுக்கிறேன். ரவுடி பையனுக்கு வந்து கேலி பண்ணுவாங்களே. ஐயோ, என்னடா இது பெரிய குழப்பமா இருக்கு. ம்
ஏண்டி உனக்கு ஸ்கூல்ல போய் தேடினா இங்க நடி கக்கூஸ் ரூம்ல உட்காந்துருக்க, பப்ளிக் கக்கூஸ் ரூம்ல வந்து பாத்ரூம்ல.
ஆ ஆ ஆ என்ன சொன்ன?
நான் உன்னை என்ன சொன்னேன்? முடிச்சுட்டு நான் வெயிட் பண்றேன், நான் வந்து கூப்பிட்டு போறேன், எங்கேயும் பசங்களோட சேர்ந்து ஓடியாதுன்னு சொன்னேன்.
ஆ
இங்க என்னடி பண்ற?
எவ்வளோ நேரமா நிற்பாங்க? ஆ முக்கால் மணி நேரமா இருக்கு.
நான் உன்னை எங் முக்கால் மணி நேரமா நிற்கிறியா?
ஆமா,
நான் எங்கேயும் போவாதிரி, அங்கேயும் அங்கேயும் வெயிட் பண்ணுறீ, நான் கேட்டுகிட்டே வெயிட் பண்ணுறீ, நான் ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் வந்து அழிச்சிட்டு போனேன்னு சொன்னேன். தேவையில்லாம அந்த மாதிரி இன்னைக்கு என்ன காரணமே தெரியாமல் எப்படி உடனே வெளியே உட்காந்துருக்கீங்க தனியா?
உனக்கா நான் என்ன எழுதி வச்சிருக்கேன் தெரியுமா?
என்னத்தை படிச்சு கிழிச்சு காமி பாப்பேன் எடு.
ம்
யார் இது? நீ அடி எதுனா ஆச்சரியமா இருக்கடி.
பாரு.
ஏண்டி என்னடி இளவு கருமாந்திரம் பண்ணி வச்சிருக்கங்க பாரு.
என்ன?
சரணா கவாலின்னு எழுதி வச்சிருக்கடி. இது இது என் பேர் என்னவா?
அப்போ உன் பேர் என்ன? ம்
அப்போ என் பேர் என் பேரே என்னன்னு தெரியாதான் இவ்வளோ நாளாக என் கூட வாழ்ந்துட்டு இருக்க.
பாரு, கரெக்டாக தானே எழுதிருக்கு பாரு.
இல்லையே, காவாலினே எழுதி வச்சிருக்க. சரி, என்னதான் படிச்சு கிழிச்ச இன்னைக்கு? சரி அதை விட்ரி, நான் உனக்கு லஞ்ச் பேக் வாங்கி கொடுத்தா எல்லாம் வாங்கி கொடுத்தா ஓகே, ஏது புதுசாக ஜாமெட்ரி பாக்ஸ் கையில் வச்சிருக்க?
ம் ஆ கலான்னு சொல்லிட்டு.
இந்த புத்தி உன்னை விட்டு போவே அடி களவாண்டே. அங்கேயும் போய் ஸ்கூலில் எந்த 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 பிள்ளை எழுதி களவாண்ட கொண்டாடி பார்ப்போம். என்னடி வாரியா புது ஜாமெட்ரி பாக்ஸ் எவன் கஷ்டப்பட்டு பாவம் அவன் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தாலும் ஆசைப்பட்டு தெரியல, நாசுக்கா களவாண்டு வந்துட்டியாடி.
ஆமா, கேட்டா நீ தரவே இல்லை. ஆ அன்னைக்கே நீ என்ன சொன்ன?
நான் வா நீ
ஒரு ஷாப்பீஸ் வாங்கினேன்னு சொன்ன, ஸ்லேட் வாங்கினேன்னு சொன்ன, எதுவுமே இல்லை.
நான் ஸ்லேட்டு வாங்கில தந்திருக்கேன், நீ எழுதி வச்ச லட்சணத்தையும் பார்த்துருக்கல.
குச்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆ அதுக்கு தான் நான் வாங்கிட்டேன்.
என்னது என்னது ஒன்றும் புரியல.
ஆ அதான் நான் கலான்னு சொல்லிட்டேன்னு சொல்றேன்.
களவாண்டு வந்துட்டியா?
ஆமா.
ஏண்டி தேவையில்லாத வேலை பண்ணிருக்க.
என்ன?
ஒரு இந்த ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுக்க அவங்க அப்பன்ட்ட என்ன அந்த பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணியிருப்பான். நீ நாசுக்கா நான் அதை களவாண்டு வந்து நம்ம தென்னாவட்டா திமிரா உட்காந்து பேசிட்டு இருக்க.
ம்
படித்த லட்சணமாக அந்த மாதிரி படிச்சிருக்க.
ம் வாங்கி கொடுக்க வக்கு இல்லை.
ஏண்டி எனக்கு வாங்கி கொடுக்க வக்கல்லாம் இப்போ தான் லஞ்சு பேக்கு ட்ரெஸ்ஸு செலவு அந்த செலவுன்னு கிட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாச்சு. ஸ்கூல் ஓப்பன் பண்ண அப்பயே ஸ்கூல் ஃபீஸுன்ற பேரில் மொத்தத்தையும் வாங்கிட்டானுங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கி கொடுக்க முடியும்.
ம்
மொத்தமாக நீ கேட்டவொடனே வாங்கி வாங்கி திணிக்க முடியும் எங்களால்.
இதான் நான் கலான்ட்டேன்.
ஓ, அப்போ வாங்கி கொடுக்கலாம் களவாண்டுவேன்.
அதாங்கிறது எங்களுக்கு ஒரு புத்தி.
களவாங்கிறது உங்க பரம்பரை பத்தி.
ஆமா
அதுக்குன்னு chalk piece, geometry box, pencil, சிலேட்லாம் கொண்டு களவான்ட்டு வருவேன்.
ஆமா. ஏ மாமா, நான் இங்க களவாங்கல, பக்கத்து வீட்டு கிளாஸ்ல களவாண்டு வந்துட்டேன்.
பக்கத்து வீட்டு கிளாஸ்ல களவாண்டியா?
ஆமா,
ரைட்டு ரைட்டு. என்ன என்ன நினச்சிட்டு பண்ணுறீ, ஏது நினச்சிட்டு பண்ணுறீ? உங்களை எதுவும் கேட்கலையா? அந்த பசங்க கா காணும் எதுவும் தேடலையா?
தேடி நாங்க ஓடி வந்தீங்க, நான் ஒளிஞ்சுக்கிட்டேன்.
திருட்டு மூதேவி மாவள, உன்னை எந்த நேரத்தில் உங்க அப்பங்காரன் பெத்தான்னு தெரியல, புரியுதா?
ம்
புத்தி பூரா களவாடுற புத்தி, திருடுற புத்தி, பொய் சொல்ற புத்தி, இதே பொழப்பு தான் போகுது.
எல்லாம் மச்சான், வாங்க மச்சான் போவான்.
யாருக்கு
நிறைய கேட்டுங்க.
என்னமோ பண்ணி வச்சு தொலைச்சிருக்க செய்தது. இது வெளியே சொன்னா எனக்கு தான் அசிங்கம், கெட்ட பேரு. எடுத்துட்டு வா, கிளம்ப, ஓ வீட்டுக்கு போவோம் வா. எதுக்கு தேவையில்லாம வேலை பண்ணி வச்சிருக்க நீங்க? இன்னும் என்னென்ன பண்ண போறே, என்னென்ன கூத்தடிக்க போறே தெரியல உன் கூட சேர்ந்துட்டு. சரி வா கிளம்ப ஒழுங்கா. பள்ளிக்கூடம் என்னடி ஃபோன் அடிக்க சத்தம் கேட்குது? நான் ஃபோனு எடுத்து வரலையே எனக்கு. ஏய் உன் பையன் கைட்டு, பையன் கைட்டு, கைட்டுங்க பையன் கைட்டு, ஏய் பையன் கைட்டு, பையன் கைட்டு பாப்பா.
அது ஒண்ணுமில்லங்க, அது ஒண்ணுமில்லங்க.
ஏய் சும்மா நடிக்காதன்ற. ஏய் என்ன ஒண்ணும் இல்லாம ஏதும் இல்லாம பண்ணிக்கிட்டு எப்படி என்ன கருமாத எளவு கருமாதம் பண்ணி வச்சுக்க தெரியல வரையா. உனக்கு என்ன நான் கூத்தலாம் வச்சுட்டு நான் பார்க்க போறேன்னு தெரியல வரையா. ஏன்டி இப்படி உயிரை வாங்குறேன்? ஏய் இது யார் விட்டு போன்றி? இது எங்க இருந்து களவான்ட்டு வந்த?
டீச்சர் விட்டு.
அடி மவள, மூதேவி மவள, உன் டீச்சரை போடலாம் மாதிரி களவாண்டு சொன்னா யாரு பதில் சொல்றது? ஏண்டி போன சரி ஜாமெட்ரி பாக்ஸ் தான் களவாண்ட, ஓகே, போனை மாதிரி களவான்ட்டு வருவேன்.
ஆ
ஹலோ, ஆ ஐயோ, ஆ சொல்லுங்க. ஆமா டீச்சர், ஆமா ஆமா டீச்சர், டீச்சர் மன்னிச்சுங்க டீச்சர், இந்த சொர்ணா தான் டீச்சர், சின்ன பிள்ளை தெரியாம எடுத்து ஏதோ பேக்கில் போட்டு டீச்சர். ஒன்னா ஒன்னாம் கிளாஸ் பசங்க எடுத்து இந்த போனை எடுத்து சொர்ணா பேக்கில் போட்டுருச்சான், ஞாபகம் மாட்டே வந்துட்டேன் டீச்சர், தப்பா எடுத்துக்கேன் டீச்சர், நான் கூட மன்னிப்பு கேட்டுக்கேன் டீச்சர். ஐயோ இல்லை டீச்சர், என்ன இருந்தாலும் பெரியவங்க நீங்கள் வயசுல மூத்தவங்க. சரி டீச்சர், எவ்வளோ எவ்வளவு மயிறு எல்லாத்தையும் தூக்கிட்டு வச்சுட்டு. சரி சரி டீச்சர், நான் வந்து கொடுத்தேன் டீச்சர், ஃபோனை நேரில் வந்து கொடுத்தேன் டீச்சர். சரிங்க டீச்சர். சரி என்ன ஃபோன் எப்படி பையக்குள்ளே வந்துச்சு?
பள்ளியிடத்துனால படவா கண்டே டீச்சர் மறந்தாப்புல எடுத்து போட்டுருச்சு.
டீச்சர் மறந்தாப்புல எடுத்து உன் பைக்குள்ள போட்டுச்சா?
ஆமா, ஆ
மென்டலாட்ட பேசுற, அவங்க காரணம்னு தேடுறாங்க, அது மறந்தே அது எடுத்து போட்டுச்சா?
சத்தியமா அதுதான் எடுத்து போட்டுச்சு. ஆமா, என்கிட்ட நொட்ட கேளுங்க. என்ன?
எப்படி பாடம் சொல்லி கொடுக்குற டீச்சர் ஒரு ஐம்பது ஸ்டூடெண்ட்டுக்கு புத்தி சொல்லுவாங்க, அவங்க உன் உன் பையில எடுத்து செல்ல எடுத்து உள்ள போட்டாங்களா?
ஆமா,
ரைட்டு ரைட்டு. நீ பள்ளிக்கூடம்லாம் போற மாதிரி ஐடியா கிடையாது. அங்க இருக்கிற பசங்களை முக்கால்வாசி பசங்களையும் ஐம்பது பசங்களையும் கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதான வேலை மயிறு. இங்க பாரு, உன்னை பள்ளிக்கூடம் அனுப்பிச்சு விட்டு படிக்க சொன்னா என்னது சரணா கா காவாலின்னு எழுதி வச்சிருக்க. இல்லை படிச்சு என்னத்துல ஆட்டில் கிளிக்க போயே தெரியல வரையா.
இப்படிலாம் பேசாதீங்க தேவையில்லாம.
யாரு தேவையில்லாம நான் பேசுறேனா?
வேற என்ன?
யார் தேவையில்லாம நான் பேசுறேனா?
ஆ
தேவையில்லாம போனை ஏண்டி எடுத்து வந்து கேட்டால் டீச்சருக்கு ஞாபகம் மறந்தே உள்ள போட்டுருக்கான்னு சொல்ற.
பேசாதீங்க, ஒரு நாளைக்கு நான் கலெக்டர் ஆயிடுவேன்.
ஆமா, கலெக்டர் கிழிச்சிட்டாலும் ஃபஸ்ட்டு உன் பேரை கரெக்டாக எழுது, அதுக்கப்புறம் நீங்கள் கலெக்டர் ஆவி மாவட்டம் இதுவாவி மாவட்டம் போகலாம்.
ஆ ம்.
கிளம்பு ஏறு தூக்கு. எனக்கு எல்லா வேலையும் எல்லாம் உனக்கு லஞ்சிலிருந்து கொஞ்சிலிருந்து எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுக்க முடியும். தூ லஞ்சு பேக் ஏறி ஏறி லஞ்சு பேக்க. அந்த டீச்சர் வயிற்று வஞ்சி தள்ளுறாங்கடி ஃபோனை தூக்கிட்டு.